கும்பகோணம் அருகே உள்ள ஆடுதுறை பேரூராட்சி சார்பில் நடத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. உலக மகளிர் நாளையொட்டி ஆடுதுறை பேரூராட்சி சார்பில் பெண்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் உருளைக்கிழங்கு சேகரித்தல், இசை நாற்காலி, கயிறு இழுத்தல், உரியடித்தல், சிலம்பம் சுழற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் பெண்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்களது தனித்திறனை வெளிப்படுத்தினர். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு விழா ஆடுதுறையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தஞ்சை ராமகிருஷ்ணா மடத்தின் தலைவர் ஸ்ரீமத் சுவாமி விமூர்த்தானந்த மகராஜ், ஆடுதுறை பேரூராட்சி தலைவர் மா.க. ஸ்டாலின் ஆகியோர் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினர்.